ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் 2025 வருஷம், இந்த புரட்டாசி மாதம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன சார் எல்லோரும் தான் ராசி பலன் சொல்கிறாங்க, மாத பலன் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா, எல்லாருமே சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்களுக்கு பொருந்தி இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாது. பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தி இருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம். சரி, நீங்கள் எதை பற்றி சொல்ல போகிறீங்க? இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை பற்றி தான் நம்ம இதில் விரிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம். அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும், யாருக்கு திருமணம் கைகூடும், அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்ஸஸ் ஆகும், காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு, கடன் யாருக்கு தீரும், அதே மாதிரி ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்ருக்குறோம், இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ளார இருக்கும், எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, வீடு யாருக்கு அமையும் இப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனை வந்து பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன் தரும், எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, எந்த கடவுளை வணங்கலாம், அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும், காதல் எப்படி இருக்கும், நம்மளுடைய தொழில் முறைகள் எப்படி இருக்கும், வீடு எப்போ அமையும், கடன் நோய் இதெல்லாம் எப்போ சரியாகும் எப்படிங்கிற கேள்வியை தான் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த துலாம் வீடு வந்து சுக்கிரனுடைய அமைப்பு. அப்போது புரட்டாசி மாதத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க நீங்கள் அனைவருமே இந்த விஷயத்தை நல்லா பார்த்துங்க. மனைவியால் ஒரு செலவு உண்டு, ஒரு வரவும் உண்டு. உங்கள் மனைவிக்கு திருமணத்துக்கு பிறகு, மேரேஜ் முடித்தவங்களுக்கு சொல்கிறேன், திருமணத்துக்கு பிறகு படிக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக ஆசை இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதே மாதிரி அவங்களால் இப்போ ஒருத்தங்க மேரேஜ் முடித்து கல்யாணம் முடித்து படிக்க வச்சுட்டாங்க, அவங்களால் அந்த படிக்க வச்ச படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை அமைஞ்சு அவங்களுடைய ஊதியம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட தரக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் இது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களால் ஒரு வரவும் உண்டு, ஒரு செலவும் உண்டு. வீட்டில் ஒரு புதுசாக ஒரு ஃபர்னிச்சர் வாங்க போகிறீங்க, அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பெண் குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. திருமணம் சார்ந்த விஷயம், உறவுகள் சார்ந்த ஒரு விஷயம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நம்ம விரும்பின மாதிரி நமக்கு வந்து வாகனம், இதெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அமையும் அப்படின்னு அர்த்தம். காதல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அல்லது காதல் ப்ரொப்போஸ் பண்ணிட்டு வெயிட் அதாவது காத்திருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு உண்டு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கிட்னி பிரச்சனை, இந்த வயிறு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, டிஸ்க்கு ப்ரொலாப்ஸ் பிரச்சனை, முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு அமைப்பை நிச்சயமாக தரும் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியாபாரம் நல்லாயிருக்கும். இந்த துலாம், அதாவது துலாம் அப்படின்னா தராசு. இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மளிகை கடை, என்ன வியாபாரம் வச்சு நீங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, இந்த வியாபாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் நல்லா ஒரு அமைப்பு இருக்கும். குடுக்கல் வாங்கல் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லட்சுமி தாயாரை வழிபடும் போது உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சம் இருக்கும். அதே மாதிரி லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்களையும் இந்த அமைப்பு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். எது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தகப்பனாருடைய சொத்து பிரிக்கக்கூடாது. இந்த துலாம் ராசிக்காரங்க புரட்டாசி மாதத்தில் அப்பாவுடைய சொத்து பிரிக்கக்கூடாது. முதல் குழந்தைய மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கக்கூடாது. நல்லா பார்த்துங்க. அதே மாதிரி தகப்பனார்கிட்ட தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம விவாதம் பண்ணவே கூடாது. தகப்பனாரை திட்டக்கூடாது. இந்த அமைப்புலாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்காரங்க நடக்க வேண்டிய பலன்லாம் பாதிக்கு பாதியாக குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் அமையக்கூடிய யோகம் உண்டு. நிறைய பேருக்கு திருமணம், துலாம் ராசிக்காரங்க திருமணம் ஆகலைன்னு வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் உறுதியாகி உங்களுடைய துலாம் ராசிக்காரங்க அத்தனை பேர்த்துக்கும் ஐப்பசி மாதம் திருமணம் நடப்பதற்கு 100% வாய்ப்பு இருக்குது. இதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சுக்கலாம். சரி, அதே நேரத்தில் மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, இடம் நீங்கள் புதுசாக வாங்குறது, அதாவது பூர்வீகத்தை தான் பிரிக்கக்கூடாது, ஓகேங்களா? நீங்கள் புதுசாக ஒரு சொத்து வாங்குறீங்களா, அது உங்கள் பேரில் எழுதுறீங்களா, அதை வந்து தாராளமாக செய்யலாம். மண்மனை சார்ந்த ஒரு செலவு உண்டு, மருத்துவமனை சார்ந்த ஒரு செலவு உண்டு, சகோதர உறவுகளில் ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு அமைப்பு உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு அமைப்பு. சரிங்களா? எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எது செய்யலாம் பார்த்துட்டோம், இது செய்யக்கூடாதுன்னு பார்த்துட்டோம். கடன் வந்து பார்த்தீங்கன்னா சார், உங்களுக்கு அதிகபட்ச கடனே ஒன்று உங்கள் குழந்தைங்களால் வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்தால் வரும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீடு, மனை, இதை சார்ந்த ஒரு வகையில் உங்களுக்கு கடன் வந்து அமையும். இது சுப கடன் தான் சார். இதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. காலா காலத்தில் அந்த அமைப்புகள்லாம் தசாபத்தின் அடிப்படையில் அந்த புரட்டாசி மாதம் பிறந்தவங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு அந்த கடன்லாம் நிவர்த்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகமான அமைப்பை இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமையும் அப்படிம்பாங்க. வீட்டில் மங்களகரமான ஒரு விஷயம் அதுவும் கண்டிப்பாக நடக்கும். பெண் குழந்தைகளால் ஒரு வளர்ச்சி, ஒரு ஆதாயம், ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. அதாவது முயற்சி திருவினையாக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயத்தில் உங்களுக்கு வணிக ரீதியான ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சும் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம்.